ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே எப்பவும் போலயே சக்தி கிட்ட பொன்னி ஏதேதோ பேசி மறுபடியுமே வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் இந்த பக்கம் வீட்டில் இருக்க ஜெயாக்கோ அவங்களோட ஃப்ரெண்டு கால் பண்ணி அவங்க கிட்ட ஏதோ ஒரு ஃபோட்டோ கேட்க அதை எடுக்கிறதுக்காக அவங்களோட ஃபோனை ஓப்பன் பண்ணி அவங்களோட ஃபோட்டோவை தேடி பார்க்கும்போது ஜெயாக்கோ ஒரு ஷாக்கிங்கான விஷயம் தெரிய வருது. அது என்ன விஷயம் நமக்கு காட்டாம அது எல்லாத்தையுமே ஜெயா யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஹாலில் கூப்பிட்டு வச்சு ரொம்பவே மனசு வருத்தத்தோடையும் சைலண்டாவும் உட்காந்துருக்காங்க. அப்போ இதை பார்க்குற அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுமே ஜெயா கிட்ட என்ன விஷயம்னு சொல்லுங்க, எதுக்காக இப்படி பதட்டமா இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு ஜெயாவும் பொன்னி வந்துட்டாலன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே சக்தியும் பொன்னி வந்துட்டு இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. கொஞ்ச நேரத்திலேயே பொன்னியுமே அங்க வந்துடவே சிவாங்கி பாப்பாவோட அம்மாவும் இவ்வளவு நேரம் அம்மா உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. உடனே அவங்கள பார்த்த உஷாவும் இவ்வளவு லேட் ஆகி வரியே, இவ்வளவு நேரம் நாங்க உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், அத்தை கூட ஏதோ சொல்லணும் தான் உட்காந்துருக்காங்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல, சீக்கிரமா வர முடியாது, எங்க போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. உடனே பொன்னியும் எல்லார்கிட்டயுமே இல்ல நான் சமைச்சாதானே இந்த வீட்டுல பிரச்சனை ஆகுது, அதனாலதான் நான் ஹோட்டல்லயே வாங்கி சாப்பிடலான்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனா அதுக்கு காசு வேணும்ல, அதனாலதான் நான் கடைக்கு போயிட்டு கொஞ்சம் காசு சம்பாதிச்சுட்டு வந்தேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட உஷாவுமே மறுபடியுமே பொன்னிய நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வச்சு திட்டுறதுக்காக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்கள தடுத்து நிறுத்தின ஜெயாவும் யாருக்கிட்டையுமே எதுவுமே பேசாம பொண்ணுகிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு நின்னுகிட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற பொண்ணையும் என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பதறாங்க. வீட்டுல இருக்கவங்களும் ஜெயாத்தை இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு ஜெயாவும் ரொம்பவே பொறுமையோட எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க செம்ம ஷாக் ஆயிட்டு எதை பத்தி சொல்ல வரீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு ஜெயாவும் பொன்னி தான் கேஸை ரிலீஸ் பண்ணிட்டா, அவ மேலதான் இவ்வளவு தப்புன்னு சொல்லிட்டு அவ மேல கோவப்பட்டு அவளை வீட்டுல சமைக்க கூடாதுன்னு சொன்னதுக்கு என்ன தயவு செஞ்சு எல்லாரும் மன்னிச்சிருங்க, ஏன்னா அந்த கேஸை ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ண மறந்தது நான் தான், பொன்னி கிடையாது, அவ நினைச்ச மாதிரியே அவ எந்த தப்பும் பண்ணல, நான் தான் எப்பவும் போலயே பொன்னிய புரிஞ்சுக்காம அவளையே தப்பு சொல்லிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட பொன்னி நீ பண்ணாத தப்புக்காக உனக்கு ரொம்ப பெரிய தண்டனை கொடுத்துட்டேன், அதுக்காக என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு, இதுக்கப்புறமா நீ எப்பனாலும் கிச்சனுக்கு வந்து என்னனாலும் சமைக்கலாம், வீட்டுல இருக்கவங்களுக்கு நீ எப்பவும் போலயே சமைச்சு போடுன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நான் நீ செய்யாத தப்புக்காக தண்டனை கொடுத்திருக்கேன், அதுக்காக நீ எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுத்துக்கலாம், நான் அதை முழுசா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பொன்னி முன்னாடி மன்னிப்பு கேட்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்டுட்டு நிக்கிறாங்க. ஆனா இதை பார்த்த பொண்ணையும் மன்னிப்பு கேட்டு நின்னுட்டு இருக்க ஜெயாத்தியோட கையை எடுத்துட்டு நீங்க தயவு செஞ்சு என்கிட்ட மன்னிப்பு கேட்காதீங்க, நீங்க என் மேல தப்பு இல்லைன்றத புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம், அது மட்டும் இல்லாம நீங்க என் மேல கோவப்பட்டதுக்காக நான் எந்த வருத்தமும் படல, ஏன்னா நீங்க இந்த குடும்பத்துல இருக்கவங்களோட பாதுகாப்பை யோசிச்சு பார்த்துட்டா என் மேல அப்படி கோவப்பட்டீங்கன்றத நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா என்ன எனக்கு கொஞ்சம் ஒரு சின்ன வருத்தம் தான், எப்பதான் நீங்க என்ன நம்ப போறீங்கன்னு தெரியல, நான் எந்த தப்பு பண்ணலன்னு எத்தனை தடவை சொன்னாலும் நீங்க மறுபடியும் மறுபடியுமே சுத்தி இருக்க சூழ்நிலைகளையும் மத்தவங்களையும் வச்சே என்ன கணிக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, ஆனாலும் இதுக்கப்புறமாவது கொஞ்சம் கொஞ்சமா என்ன புரிஞ்சுப்பீங்க நான் நம்புறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்போ இதை பாக்குற சந்திரசேகரும் வருத்தத்தோட நிக்கிற ஜெயா கிட்ட பாத்தியா ஜெயா, உன்னோட கண்மூடித்தனமான கோபத்தால தப்பே பண்ணாத பொண்ணு இவ்வளோ நாளா எவ்வளவு தண்டனையை அனுபவிச்சிருக்கா, அது மட்டும் இல்லாம அவ எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, ஆனாலும் அந்த கஷ்டம் எல்லாத்தையுமே ஒரே நிமிஷத்துல மறந்துட்டு உன்னை மன்னிச்சிட்டா பாத்தியா, அது உங்ககிட்ட பேசும்போது கூட நீ பண்ணது தப்பு இல்ல, நீ குடும்பத்துக்காக தான் பண்ணன்னு சொல்லிட்டு உன்னையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துகிட்டா பாத்தியா. ஆனா நீ எப்பதான் பொன்னியோட நல்ல மனசை புரிஞ்சுக்க போறேன்னு தெரியல. ஆனா நானுமே கூடிய சீக்கிரம் நீ பொன்னிய பத்தி முழுசா புரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதே மாதிரி வருத்தத்தோட நிக்கிற ஜெயா கிட்ட சக்தியுமே வந்து, அம்மா எனக்கு என்னமோ நீங்க பண்ண தப்ப ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டது ரொம்பவே சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கமும் எவ்வளவு தூரம் பொன்னி தான் அந்த தப்ப பண்ணலன்னு சொல்லிட்டு அன்னைக்கு நம்ம எல்லார்கிட்டயுமே கெஞ்சினாலும் நம்ம கொஞ்சம் கூட பொன்னியை நம்பாததை யோசிச்சு பார்த்தா இன்னைக்கு எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே பொன்னி தான் அந்த தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையுமே பொன்னியை குத்தி காமிச்சு ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்கம்மா. அதுக்காக நம்ம ஏதாவது பொன்னிக்கு பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதை கேட்ட ஜெயாவும் சக்தி கேட்கறது நியாயமான ஒண்ணுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு பொன்னிக்காக நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கமும் ரூமுக்கு போன பொண்ணியோ ஒரு வழியா நம்ம மேல எந்த தப்பும் இல்லைன்றதை வீட்டுல இருக்கவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன நிம்மதி அடைஞ்சது மட்டும் இல்லாம சந்தோஷத்துல கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ கரெக்டா ரூமுக்கு போன சக்தியோ பொன்னி அழுதுட்டு இருக்கதை பார்த்துட்டு மறுபடியுமே பொன்னி கஷ்டப்பட்டு அழுகுறாங்களான்னு சொல்லி நினைச்சிட்டு பதட்டத்தோட பொண்ணு கிட்ட, என்னாச்சு பொன்னி, எதுக்காக மறுபடியும் அழுகுறீங்க? வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே உங்களை இவ்வளவு நாளா செய்யாத தப்புக்காக கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க அதுக்கு பொண்ணையும் நீங்க மறுபடியுமே என்ன தப்பாதான் புரிஞ்சுட்டு இருக்கீங்க, எனக்கு இப்போ சந்தோஷத்துலதான் அழுக வருது, ஏன்னா ஒரு வழியா இந்த தப்பும் நான் பண்ணலன்றதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, அதனாலதான் நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை பார்த்த சக்தியுமே பொன்னி இந்த நிலைமையில கூட பாசிட்டிவா அவங்களுக்கு நடந்த விஷயத்தை பத்தி மட்டுமே யோசிச்சு பார்த்துட்டு சந்தோஷப்படுறதை பார்த்துட்டு அவங்களுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாளா அவங்களுமே பொன்னியை நம்பலன்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட அந்த விஷயத்த சொல்லி தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறமா நீங்க என்ன சொன்னாலும் நான் நம்புவேன்னு சொல்லிட்டு பொன்னிக்கு ஒரு வாக்கையும் கொடுக்குறாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணியுமே ரொம்பவே சிரிச்சுக்கிட்டே அப்பனா இந்த வாக்கை மீற மாட்டீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே காமெடியா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா டைமை பார்த்த பொண்ணியும் ஐயோ டைம் ஆயிடுச்சு, சீக்கிரமா போய் நான் சமைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போலயே ரொம்பவே சந்தோஷமா கிச்சனுக்கு போயிட்டு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு டிஷ்ஷா சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரெக்டா அந்த பக்கமா போன ஜெயாவுமே வீட்டுல இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா கூட பொன்னி மறுபடியுமே எப்படி இவ்வளவு சந்தோஷமா அந்த கிச்சனுக்கு போய் சமைக்கிறான்னு எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொல்லிட்டு பொன்னி சமைக்கிறதையே பாத்துட்டு இருக்காங்க. அப்போ அங்க போன சந்திரசேகரும் ஜெயா கிட்ட, பாத்தியா ஜெயா, பொன்னி எல்லாத்தையுமே மறந்துட்டு எவ்வளவு சகஜமா இப்ப மறுபடியும் போய் சமைக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு பொன்னிய பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. ஜெயாவுமே பொன்னிய பத்தி நான் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சிருக்க ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பொன்னி பண்றது எல்லாத்தையுமே ரொம்பவே ஆச்சரியமா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஜெயா இப்படி பண்றதை பாக்குற சந்திரசேகருமே கொஞ்சம் கொஞ்சமா பொன்னிய பத்தி ஜெயா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களும் அங்க இருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நேரமா பொன்னி தனியாவே கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருக்கதை பாக்குற ஜெயாவுமே அவங்க கூட சேர்ந்து தானும் ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு சமைச்சிட்டு இருக்க பொண்ணு கிட்ட போயிட்டு, பொன்னி உனக்கு ஏதாவது உதவி வேணுமா, நானும் உன் கூட சேர்ந்து சமைக்கட்டுமான்னு சொல்லி கேட்க உடனே இதனால ஷாக்கான பொண்ணியோ ஜெயா கிட்ட என்ன சொல்றதுன்னே தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கிறாங்க. ஆனா ஜெயாவோ ரொம்பவே சகஜமா பொண்ணு கிட்ட என்னென்ன சமைக்கணும்னு சொல்லு, நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன், இல்லைன்னா நான் சமைக்கிறதுக்கு நீ ஹெல்ப் பண்றியான்னு சொல்லி கேட்க அதுக்கு பொண்ணியும் நீங்க சமைங்கத்தான் நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு ஜெயா கூட சேர்ந்து பொண்ணு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்பவே கேஷுவலா சமைச்சிட்டு இருக்கதை கரெக்டா அந்த பக்கமா வந்த சக்தியுமே பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு இந்த விஷயத்த சந்திரசேகர் கிட்டயுமே சொல்றாங்க. சந்திரசேகருமே இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க சுந்தர், மூர்த்தி, உஷான்னு எல்லாருமே செம்மையா கடுப்பாகுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியா எல்லா சாப்பாடும் சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரையுமே டைனிங் டேபிள்ல கூப்பிட்டு வச்சு பொன்னி எல்லாருக்குமே சாப்பாடு போட்டுட்டு இருக்கும்போது ஜெயாவோ பொன்னியை உட்கார வச்சு நான் உனக்கு பரிமாறேன்னு சொல்லிட்டு அவங்க சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே பொன்னிக்கு பரிமாறிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற சிவானி அம்மா, சக்தி, சந்திரசேகர்னு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா இதை பார்த்துட்டு உஷா ரொம்பவே கடுப்புல உட்கார்ந்துருக்கிறதா கவனிச்சு உஷாவோட ஹஸ்பண்டுமே உஷாவை ரொம்பவே கிண்டல் பண்ற மாதிரி இன்னைக்குதான் நம்ம ருசியான சாப்பாடை ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட போறோம்னு சொல்லிட்டு உஷாவோட சமையலை கிண்டல் பண்றாங்க. உடனே இதை பார்த்துட்டு உஷாவோ ஒரு பக்கம் செம்ம கடுப்பாக்குற மாதிரி இருந்தாலும் சாப்பாடு ரொம்பவே டேஸ்டியா இருக்கனால யாருக்கிட்டையுமே எதுவுமே சொல்லாம எல்லா சாப்பாடையுமே செம்மையா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே என்னதான் இவங்க ஒண்ணு சேர்ந்தது எனக்கு பிடிக்கலனாலும் இந்த சாப்பாட்டுக்காக இது எல்லாத்தையுமே பொறுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு காமெடியா யோசிச்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெயாவே அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறதுல எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா பொன்னி சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஜெயாவுமே இதுக்கப்புறமா பொன்னியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதை பாக்குற சுந்தர் தான் வயித்தெரிச்சலோட இந்த பொன்னியை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பலான்னு பார்த்தா இவ படிப்படியா எல்லாரோட மனசையும் மாத்திட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? எப்படியோ ஒரு வழியா பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றத ஜெயா புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம பொன்னியை இதுக்கப்புறமா புரிஞ்சுக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவையுமே எடுத்திருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் பொன்னியோட வளர்ச்சி பிடிக்காத சுந்தரோ மறுபடியுமே பொன்னிக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு பக்கம் பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றது புரிய வந்தாலும் பொன்னிக்கு இவ்வளவு தொந்தரவு கொடுக்கற சுந்தர், மூர்த்தி, உஷானி இவங்க எல்லாரையுமே எப்பதான் வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சு அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுத்து பொன்னியோட வாழ்க்கையில இருக்க இந்த மாதிரி பிரச்சனைகளை நீக்க போறாங்க. இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.